Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சீவக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில், அதாவது நாகர்கோவிலில் இதை சிவகிழங்கு தான் சொல்லுவோம். ஆனால் சிறவூரில் இதை சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க. கிழங்கு என்னமோ ஒன்று தான், ஆனால் அதுக்குள்ள பேர் தான் ஒவ்வொரு இடத்துலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த சிறுகிழங்கு நான் பொங்கலுக்கு வாங்கினது. ஒரு மாதமாக நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். ஆனாலும் எதுவுமே ஆகலை. வெளியில் தான் போட்டிருந்தேன், ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலை. இந்த சீவக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே மண்ணுக்கடியில் விளையக்கூடிய எல்லா கிழங்குகள்லையும் மண் ஜாஸ்தியாகவே ஒட்டியிருக்கும். ஆனால் இந்த சீவக்கிழங்குல கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இதை ஒரு ரெண்டு டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சகதியை கழுவி விட்ட மாதிரி குளு குளுன்னு தண்ணி வருது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் அஞ்சு தடவைக்கு மேலே இதை வாஷ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமும் மண்ணு தான் வந்துட்டுருக்குது. இப்போ கழுவுன இந்த சிறுகிழங்குல கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் போட்டு ஒரு ரெண்டு டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த சிறுகிழங்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ ரெண்டு டு மூணு விசிலே அதிகமாக தான் இருக்கும். விசில் கூடுதலாக வச்சிட்டிங்கன்னா கிழங்கு சுத்தமாக குழஞ்சி கரைஞ்சி போயிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரில் மூணு விசில் வந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கிழங்குல எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த கிழங்கை கொஞ்சம் ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம கையை லைட்டாக வச்சாலே தோல் ஈஸியாக கழண்டு வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மற்ற கிழங்குகளோட தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிழங்குகளோட தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. தோல் நீக்கின பிறகும் ஒரு சில கிழங்குகளில் லைட்டாக மண் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துன்னா கூட இருக்க கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், தப்பில்லை. ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன கிழங்காக இருக்கிறத அப்படியே முழுசாக போடுறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடியதை ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். ஏன்னா உள்ள மசாலாலாம் இறங்காது, அதுக்காக வேண்டி தான். பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சீவக்கிழங்குல உள்ள தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை ஒரு துணி பையில் போட்டு தரையில் போட்டு நல்லா அடிப்பாங்க. ஸோ அதில் தோலெல்லாம் ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறமா வேக வச்சு சமையல் பண்ணுவாங்க. என்னுடைய பாட்டியும் கூட அப்படி தான் பண்ணுவாங்க. பட் அது நமக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக தெரியும். இப்போ எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி தூவிக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கிறோம். இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக கடைசியாக எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டா கடாயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது சுத்தமாக கடாயில் ஒட்டவே செய்யாது. மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்குன்னு நல்லா போட்டு பிசைஞ்சிடக்கூடாது, குழஞ்சி போயிடும். ஸோ பூ போல் லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ கேஸ்டில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றின எண்ணெயை கடாயோட எல்லா பக்கத்துலேயும், அதாவது எல்லா ஓரங்கள்லேயும் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டால் அடி பிடிக்காமல் வரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சீவக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். கிழங்கு எண்ணெயில் சேர்த்த உடனே கரண்டி போட்டு நம்ம கிளறக்கூடாது. ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே எண்ணெயில் பொரிய விட்டுறணும். அதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி கொடுக்கணும். இப்படி பண்ணும்போது கிழங்கும் நமக்கு சுத்தமாக உடஞ்சி போகாது. அதே மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா ஃப்ரை ஆகி கிறிஸ்பி ஆகுது வரையும் எண்ணெயிலேயே போட்டு வதக்கணும். எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீவக்கிழங்கு ஃப்ரை சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ப்ளைன் ரைஸுக்கு சூப்பர் காம்பினேஷன். ஆனால் இந்த சீவக்கிழங்கு நமக்கு எப்போவும் கிடைக்காது, சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அதாவது பொங்கல் டயத்தில் தான் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அந்த டயத்தில் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிழங்கு நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. நான் சொன்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரையும் பண்ணலாம். இந்த சீவக்கிழங்கு கூட தேங்காய் சேர்த்து அவியலும் கூட பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது அவியல் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீவக்கிழங்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.